நாம ஒரு 100 ரூபாய் சந்தா வாங்குறதுக்கு ஒவ்வொரு அலுவலகமா போயிட்டு இருக்கோம். ஒரு உறுப்பினர் சந்தா வாங்குறதுக்கு 10,000 20,000 இப்படி ரிசிப்ட் அடிச்சு நிதி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க முறைகேடாக. நாளைக்கு இது என்ன பேராகும்? தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த மாதிரி வந்து 10,000 20,000க்கு ரிசிப்ட் அடிச்சு இந்த மாதிரி வசூல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற பேரு தானே, கெட்ட பேரு தானே வருவாங்க. எங்க இவங்க வந்து நாங்க அந்த சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறோம் உறுப்பினரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா வேற எதுக்கு கல்லுன்னு ஒரு சங்கத்தை உருவாக்குனீங்க? தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்னு எதுக்கு ஒரு சங்கத்தை உருவாக்குனீங்க? அதை எதுக்கு பதிவு பண்ணீங்க? அப்போ நீ வேற ஒரு வீட்டுக்கு போயிட்ட, வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டுனா இந்த வீட்டை நீ எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்?
வண்டி மேலே ஏறி நின்று
உனக்கு உரிமையே இல்லையே, நீ எப்படி சொந்தம் கொண்டாடலாம்? உனக்கு அதுக்கான தைரியமும் கிடையாது, உனக்கு வந்து அருகதையும் அது கிடையாது. அப்படி இருந்தும் 3 வருஷம் வரைக்கும் ஒரு கோர்ட் உத்தரவை மதிச்சு நம்முடைய மாநில நிர்வாகிகள் வந்து நம்ம சங்கம் வந்து அது வந்து பொறுமையா காத்து 3 வருஷம் வரைக்கும் நம்ம பயிலாப்படி ஒரு உறுப்பினர் ஒரு நிர்வாகியை தேர்ந்தெடுத்தோம்னா 3 வருஷம் வரைக்கும் ஒரு மாநில நிர்வாகி 3 வருஷம் வரைக்கும் அதுல வந்து இருக்கலாம்.
என்ன
அதற்காக நாம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா காவல்துறை என்ன செய்யறாங்க, இத்தனை வருஷமா அவங்க அங்க இருந்திருக்காங்க, நீங்க அன்னைக்கே நீக்கிட்டீங்கன்னா ஏன் நீங்க வந்து ஸ்டெப் எடுக்கன்னு கேக்குறாங்க. அதாவது கண்டவன் போறவங்கலாம் வந்து போறதுக்கோ இல்ல ரோட்ல போறவங்க வாரவங்க வெளியே திரியறவங்களாம் வந்து உடனே உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாம வந்து சாதாரண ஒரு சங்கம் கிடையாது, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். எங்களுக்கு வந்து நம்முடைய அப்பன் எம்ஆர் அப்பன் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்கல, கண்ணியத்தையும் எங்களுக்கு வந்து எப்படி இருக்கணுங்கிற சங்க கட்டுப்பாடையும் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால அந்த 3 வருஷத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். 3 வருஷம் டைம் முடிஞ்சுச்சு. இவங்களா வெளியே போவாங்கன்னு பார்த்தா வெளியே போகல. நாமளும் சொன்னோம், அது மீறி அவங்க கேட்கல.
எதுக்காக நான் கிரீனா ஓடுது? கிரீனா
வேற வழியே இல்லைன்னு தான் நாம வந்து அதுக்கு பிறகு நம்முடைய மாநில நிர்வாகி கூட்டத்தை கூடி நம்முடைய அந்த அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட பொறுப்பாளர் நிர்வாகிகளால் வந்து தேர்வு செஞ்சோம். அதன்படி கருப்பையாங்கிறவரை வந்து மாவட்ட செயலராக ஆக்கணும். அவர் அங்க ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தை தான் நம்ம இந்த எழுச்சி நாளை கொண்டாடுறதுக்காக கருத்தரங்கத்தை நடத்துறதுக்காகத்தான் அங்க போயிருந்தோம். இந்த மாதிரி நடத்தினோம். இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. மறுநாளே வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில நம்ம எல்லாம் போயிருக்கோம். இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல இருந்தவங்க இவங்க வந்து நீங்க வெளியே போயே ஆகணும், அவங்க வந்து தடுப்பு நடவடிக்கை பிரிவென்ஸ் ஆக்ஷன் படி நாங்க வந்து அவங்களை வந்து கைது பண்ணிட்டோம், அதனால நீங்க வந்து கொஞ்சம் இதை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வெளியே போக முடியாது, இதை விட்டு நாங்க வெளியே போக முடியாது, நாங்க இங்கதான் இருப்போம் அப்படின்னு நாங்க சொன்னோம். ஏன்னா இது வந்து எங்களுக்கான கட்டிடம், இதற்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நேற்றே உங்கள்கிட்ட கொடுக்கல, ஒண்ணுமே செய்யல. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இபி பில் கட்டணும், இபி பில் கட்டணும். வாடகை வீட்டுல இருக்கிறவங்க இபி பில் கட்டினா அந்த வாடகை வீட அவங்க சொந்த வீட கொண்டாட முடியுமா? ஒரு வீடு வாடகைக்கு விடுறோம், அவன் இபி பில் கட்டுவான், தனி தெருவை கட்டுவான், எல்லாம் கட்டுவான். அப்ப அந்த வீடு உனக்கு சொந்தமாக முடியுமா? முடியாதுல்ல. அப்ப வந்து இருந்ததுனால நீ கட்டியிருக்க, நீ அதை யூஸ் பண்ணிருக்க, கரண்டை யூஸ் பண்ணிருக்க, நீ கட்டியிருக்க, அதனால வந்து அதை வந்து நீ சொந்தம்னு கேட்க முடியுமா? சொல்ல முடியாது அது வந்து. அதனால வந்து நாங்க சொல்லி பார்த்தோம், அதனால முடியாதுன்னு சொல்லிட்டோம். அவங்கள்ட்ட ஏற்கனவே உங்கள்ட்ட எல்லா டாக்குமெண்ட்டையும் நாங்க கொடுத்துட்டோம், நாங்க வந்து வெளியேற முடியாதுன்னு சொன்னோம். அது மாரி வந்து அவங்க வந்து கேட்கல. கேட்கலன்னா உடனே செஞ்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்க வந்து போலீஸ்காரங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, காவல்துறை வந்து இவங்க இப்படிலாம் சொன்னா நடக்காது.
திரும்ப கட் பண்ணிட்டு ஒரு தடவை போடுங்க தோழர்.
அதுல வந்து ஒரு காவல் ஆய்வாளர் ராமன் சொல்லி அவர் வந்து அவங்களுக்கு கைக்கூலி கையூட்டு வாங்கினாரா என்ன செஞ்சாருன்னு தெரியல, அவருக்கு கைக்கூலியா வந்துட்டு நீங்க உடனே வெளியேறணும் அப்படின்னு சொன்னாரு.
எல்லாத்தையுமே கட் பண்ணி இது பண்ணிட்டு திரும்ப.
எங்க உடனே வெளியே சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எங்க கட்டடத்துல உட்காந்துருக்கோம், எங்க வீட்டுல உட்காந்துருக்கோம், நாங்க வெளியேற முடியாது. அப்ப இது சம்பந்தமா வந்து உங்களுக்கு வந்து பீஸ் கமிட்டி நடத்தி தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மாநில பசங்க எந்த பீஸ் கமிட்டி நடத்தாலும் நாங்க வந்து கலந்துக்க ரெடியா இருக்கோம், நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லியாச்சு. வர்றோங்கிற தகவலையும் அவர் பதிவு பண்ணியாச்சு. அப்ப நாளை காலையில பீஸ் கமிட்டி இருக்கு, நீங்க 10 மணிக்கு வந்துடணும், ஆடியோ மணியில் நடக்கும் அப்படின்னாங்க. ரைட்டு ஓகேன்னா அப்ப இப்ப நீங்க கூட்டிட்டு கிளம்புங்க. நாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். இங்கதான் இருப்போம், நாங்க எல்லாம் அங்க இருந்து வந்திருக்கோம், இங்கதான் இருப்போம். காலையில அப்படியே இருந்து நான் வந்து அந்த பீஸ் கமிட்டிக்கு அட்டன் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு அவங்க ஏத்துக்கல. அவங்களுடைய ஒரே முடிவு வந்ததுல இருந்து இதை பூட்டி நம்ம வெளியேற்றுங்கிற முடிவுல தான் அவங்க இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய பவர் அங்க வந்து என்னன்னா, அவங்க சொல்றத வந்து கேட்டுக்கிட்டு செஞ்சுட்டு அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்களோ அந்த சங்கத்துல வந்து ஒரு சாய் கண்ணன் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஏற்கனவே இந்த அரசு ஊழியர் சங்கத்துல இருந்தவர் தான். அவருக்கு வந்து எப்படி எப்படிலாம் காய் நகர்த்தணும், என்ன மாதிரிலாம் ட்வீட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து அவர் ஓய்வு பெற்றதுனால அவர் வராதனால இவங்களை வச்சு காய் நகர்த்திட்டு செஞ்சு எப்படியாவது நம்மளை வெளியேற்றிட்டு அந்த கட்டடத்தை கைப்பற்றுறதுக்காக தான் அவங்க இவங்களை விட்டு தூவி தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. இவங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு நமக்கு அகைன்ஸ்டா என்னமோ நம்மளை அகிஷ்டு கணக்கா நம்மளை வந்து அந்த மாதிரி வந்து இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் யாரும் வெளியேற முடியாதுன்னு சொன்னத காரணம்னால திருப்பி என்ன ஆகி போச்சுன்னா, அதுல ராமருங்கிற ஒரு காவல் ஆய்வாளர் இவங்க எப்படிலாம் வெளியேற்ற முடியாது, நம்ம வேற வழியில தான் செய்யணும்னு சொல்லிட்டு தான் வெளியே போனாரு. சொல்லிட்டு தான் வெளியே போனாரு. வெளியே போய் என்ன செஞ்சாரு, அங்க இருக்கிறவங்கள பூரா கை தட்டி அவர் கூப்பிட்டாரு. அந்த எதிரியா இருக்கிறவங்க கல்வி ஊழியர் சங்கத்தை வந்து கை தட்டி கூப்பிட்டாங்க. அங்க ரெடியா அங்க நின்னுட்டு இருந்தவங்க திருப்பி திருப்பி ஓடியாந்தாங்க. ஓடியாந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து